நான் நீதியாளன் என் மனைவிக்கு என் பிள்ளைகளுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் சமமாக நடங்கள் யாருக்கு கட்டளை பெற்றோர்களுக்கு அரபி சொல் ஆண் பெண் பிள்ளைகள் அவுலாதுன்னா ஆண் பெண் மக்கள் அல்லாஹ் சொன்னான் அல்லாவின் தூதர் ஆலம் ஆழம் அவுலாதிக்கும் உங்கள் ஆண் மக்கள் பெண் மக்களுக்கு மத்தியில் நீதம் காட்டுங்கள் பெண்ணை காட்டிலும் ஆணை ஆணை காட்டிலும் பெண்ணை நீங்கள் வித்தியாசப்படுத்தாதீர்கள் இன்னொரு ஹதீஸில் இத்தகுல்லா அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் உங்கள் ஆண் பெண் மக்களுக்கு மத்தியில் நீதமாக நடங்கள் ஒரு பையனை நீங்க மெருசா நினைத்து இன்னொரு பையனை தாழ்வா நினைப்பதா ஒரு பெண்மகளை கொஞ்சம் உயர்த்தி இன்னொரு பெண்மகளை குறைத்து பார்ப்பதா அது நீதம் தவறியது நீங்கள் நீதி காப்பாற்றுகிறபோதான் இந்த உலகம் இயங்கும் அப்படின்னா உன் குடும்பம் இயங்கும் குடும்பத்தில் நீதி இல்லையா குடும்பம் இயங்காது உங்கள் மனைவி ரெண்டு மனைவியர்களா நீதம் காட்டுங்கள் சமமாக நடத்தவில்லையா கபரில் இருந்து ஒரு கை ஒடிந்து எழுந்திருப்பார் எத்தனை பெரிய எச்சரிக்கை